கோதுமை halwa அல்லது மஸ்கோத் halwa இது செய்வதற்கு கோதுமை மாவை சப்பாத்தி மாவு பதத்திற்கு நன்கு பிசைந்து அதில் இரண்டு கப் தண்ணீர் ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அதில் பால் எடுத்து அந்த பாலை ஒரு குடுவையில் ஊற்றி குறைந்தது நான்கு மணி நேரம் அந்த பாலை படிய வைக்க வேண்டும். அதில் கீழே இருக்கக்கூடிய அந்த மாவையும் அதனுடன் நம்ம நாம் சேர்க்க வேண்டிய பொருள் வந்து ஜாக்கரி, அதாவது வெல்லம். மேலும் அதனோடு சேர்க்க வேண்டிய இன்னொரு பொருள் தேங்காய் பால். இவற்றை செய்து எப்படி செய்யலாம் என்று பார்ப்போம்.
Hi friends, welcome to Classic channel. என்ன இவங்க ஏதோ தண்ணி மாதிரி கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட்டு என்னோடய குழந்தைங்களுக்கு ஒரு மஸ்கோத் halwa பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணேன். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி நான் இந்த halwa பண்ண போகிறேன். எப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை எடுத்துக்கிட்டேங்க. அந்த கோதுமையை நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அது மாதிரி பிசைஞ்சு தண்ணியில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் அதை வந்து அப்படியே மூழ்க வச்சுட்டேன். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த அந்த மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சு ஃபுல்லாகவே லிக்விட் ஆக்கிட்டேன். ஸோ அந்த லிக்விடை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணேன், அதை பார்க்குறப்போ கீழே வந்து மாவு வந்து செட்டில் ஆகிருந்து மேலே தண்ணி இருந்துச்சு. ஸோ அந்த தண்ணியை கொட்டிட்டு அந்த மாவை மட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முறை தேங்காய் எடுத்தேன். அந்த தேங்காவை வந்து நல்ல ஒரு மூணு டைம் தண்ணி விட்டு நல்லா எடுத்து மூணு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த நாட்டு சர்க்கரையை நல்லா பாகு மாதிரி காய்ச்சி அதையும் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மூணையும் வெறும் ஜஸ்ட் இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நான் இன்றைக்கி ஒரு halwa பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் நம்ம இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே சிம்மில் வச்சு பண்ணிகிட்ருக்கிறப்போ நமக்கு அழகான ஒரு மஸ்கோத் halwa கிடச்சிருங்க. நல்ல நேச்சுரலான ஒரு ப்ராடக்ட். நம்ம வீட்டிலையே நம்ம குழந்தைங்களுக்கு அடிக்கடி அவங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் ஸ்வீட் கேட்குறாங்க அப்படின்னா அந்த டைமில் இப்படி பண்ணி கொடுத்துக்கலாங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு. அந்த தண்ணியாக இருந்தது பாருங்கள், கொஞ்சம் அப்படி செமி சாலிடு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை இன்னும் இன்னும் நீங்கள் அப்படியே நல்லா அப்படியே சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எதுக்காக மெயினாக நம்ம அப்படியே க கிண்டிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா கட்டி விழுந்துருங்க. அங்கங்கே கட்டி விழுந்துடுச்சு அப்படின்னா அது நல்லா இருக்காது. ஸோ அதனால் ஃபுல்லாக இப்படி கலக்கிட்டே இருக்கணும் ஒரு ஒன் ஹவர். ஸோ ஒன் ஹவரில் நம்ம இதில் எதுவுமே நெய் யூஸ் பண்ண போகிறதில்ல, எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல, எண்ணெய் எதுவுமே. ஏன்னா நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது தேங்காய் பால். அங்கேருந்து நமக்கு நேச்சுரலாகவே தேங்காய் அந்த எண்ணெயோட அந்த இதுலேயே நமக்கு இந்த halwa ரெடி ஆகுங்க. பார்க்கலாம். கரெக்டாக முக்கால் மணி நேரம் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த எண்ணெயெல்லாம் அப்படி கொஞ்சமாக பிரிஞ்சு இருக்குது. மேக்ஸிமம் முடிய போகுது. இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அழகான நமக்கு ஒரு halwa கிடச்சிரும்.
இந்த அல்வாவில் நீங்கள் எக்ஸ்ட்ரா அண்டிப்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி இதெல்லாம் நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் அது சேர்க்க போகிறது இல்லை. ஏன் அப்படின்னா என்னோடய பையனுக்கு வந்து ஒன்றரை வயசு தான் ஆகுது. அவங்களுக்கு அந்த அண்டிப்பருப்பு போடுறப்போ அவங்க கடிக்க கஷ்டப்படுவாங்க இல்லையா? ஸோ அதனால் நான் அது போடுறது இல்லை. ஸோ மேக்ஸிமம் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே விட்டு வந்துட்டுருக்கு பாருங்கள். எஸ், இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆக்சுவலாக இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடியதை லைட்டாக அவனுக்கு டேஸ்ட் பண்ண கொடுத்தேன். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவன் திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தான். இப்போ பாருங்களேன், அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா கனிஷ்க்? நல்லா இருக்கா கனிஷ்மா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஃபைனலாக அல்வாவை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் செட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.